மிக முக்கிய செய்தி கிடைத்திருக்கிறது. குறிப்பாக thirunelveli மாநகராட்சியின் ஒரே ஒரு தாழ்த்தப்பட்ட அருந்ததியர் பெண் மாமன்ற உறுப்பினராக என்னை தேர்வு செய்த முதலமைச்சருக்கு நன்றி எனவும், அதற்கு பரிந்துரை செய்த பாளையங்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய அப்துல் வகாப் அவர்களுக்கு நன்றி என கடிதத்தை எழுதி ஒருத்தர் குறிப்பாக மாமன்ற உறுப்பினர் ராஜினாமா செய்திருக்கிறார். மிக முக்கிய செய்தியாக பார்க்கப்படுகிறது. எனது வார்டு பகுதியான கோரிப்பள்ளம், பெரியார் நகர் ஆகிய பகுதியில் உள்ள மக்களுக்கு பாளை பேருந்து நிலையத்தின் அருகில் உள்ள சரோஜினி நீர்த்தேக்க தொட்டியின் மூலம் பல ஆண்டுகளாக ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தண்ணீர் விநியோகம் வழங்கப்பட்டு வந்த நடைமுறையை மாநகராட்சி அதிகாரி உயர் சாதி மாமன்ற உறுப்பினருடன் இணைந்து என்னை பழிவாங்கும் நோக்கில் அந்த நடைமுறையை மாற்றி அமைத்ததன் மூலம் எங்கள் பகுதியில் கடும் குடிநீர் தட்டுப்பாடு ஏற்பட்டது. இதை மாநகராட்சி உயரதிகாரி முதல் நமது திராவிட கழக சட்டமன்ற உறுப்பினர், மேயர், துணை மேயர் என அனைவரிடமிருந்து எடுத்து கூறி அதை நிவர்த்தி செய்யவில்லை. இவ்விஷயத்தில் ஜாதி பார்த்து முடிவு எடுத்துள்ளார்கள். இது என் மனதை ஆரம்பம் முதலே பாதித்து வந்தது. மேலும் தற்போது மக்களுக்கு வழங்கப்பட்டு வந்த குடிநீர் விநியோகத்தை விராஜ் என்ற தனியார் நபரிடம் கடந்த ஆறு மாதங்களுக்கு முன் ஒப்பந்த அடிப்படையில் வழங்கப்பட்ட நாள் முதல் நமது தமிழக முதலமைச்சர் முதல்வருக்கு அவர் எல்லாத்துக்கும் அவசொல் ஏற்படுகிற விதமாக குடிநீர் தட்டுப்பாடு மேலும் தீவிரமடைந்து வருகிறது. வார்டு தொடர்பாக எந்த ஒரு பணியையும் அதிகாரியிடம் எடுத்து கூறினாலும் ஜாதி அடிப்படையில் அதனை கண்டு கொள்வதில்லை எனவும், அண்ணா நகர் பகுதியில் பல ஆண்டுகளாக நிலவி வரும் குடிநீர் தண்ணீர் தட்டுப்பாட்டை போக்க பல முறை கோரிக்கை வைத்தும் எந்த ஒரு நிரந்தர தீர்வும் இல்லை. குடிதண்ணீர் வழங்குதல், சுகாதார தூய்மை பணி, மின்விளக்கு பணி மற்றும் மின்சாரத்துறை பணி, வார்டு கட்டுமான பணி என அனைத்தும் எங்கள் வார்டில் முடங்கியுள்ளது. மேலும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மாமன்ற உறுப்பினரான எனக்கு எந்த ஒரு மரியாதையும் இல்லாமல் மாநகராட்சி அதிகாரிகள் அனைவரிடத்திலும் ஜாதி தலைவிரித்து ஆடுகிறது. இவர்களுடன் இணைந்து மக்களுக்கு தேவையான பணியினை செய்ய முடியவில்லை. தற்போது நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் எனது வார்டில் பிரச்சாரம் முதல் பல்வேறு நிலையில் நான் அவமானப்பட்டேன் என்பதை மிகுந்த மனவேதனையுடன் கூறிக்கொள்வதோடு இந்நிலை தொடர்ந்து கொண்டே இருப்பதால் எனது முப்பத்தி ஆறாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் பதவியை இன்று முதல் நான் ராஜினாமா செய்கிறேன் என்பதை மன வருத்தத்துடன் கூறி கொள்கிறேன். என்னை தேர்ந்தெடுத்த வார்டு மக்களின் நான் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன் என குறிப்பாக வருத்தத்துடன் இந்த கடிதத்தை எழுதியிருக்கிறார். குறிப்பாக சமூக நீதி பேசக்கூடிய திமுகவில் இது போன்ற நிகழ்வு நடைபெறுவது என்பது மற்ற அரசியல் கட்சி தலைவர் விமர்சனம் வைக்கும் அளவுக்கு ஏற்பட்டிருக்கிறது. குறிப்பாக அடிப்படை உறுப்பினராக கூட அவனுக்கு சக ஒரு சக மரியாதை வழங்க வேண்டும் என்பதே திமுக தொடர்ந்து கொள்கையாக வைத்துள்ள நிலையில் தற்சமயம் குறிப்பாக மாமன்ற உறுப்பினருக்கே சாதியின் அடிப்படையில் பாகுபாடு பார்ப்பதாக குற்றம் சாட்டிருப்பது என்பது அது குறிப்பாக சமூக நீதிக்கு எதிராகவே பார்க்க முடிகிறது. மேலும் அதன் மட்டுமல்லாது அவர் சாதியை குறி காட்டி குறிப்பாக ஒரு வார்டில் கூடிய பல்வேறு பணியை முடக்கி வைப்பதாகவும், குறிப்பாக மேயர், துணை மேயர் என உதய சாதிகள உதய சாதிகளை ஒன்று சேர்ந்து தாழ்த்தப்பட்ட எண்ணை முழு மிகவும் ஒடுக்குவதாக இந்த கடிதத்தை சூசகமாக தெரிவித்துள்ளார். இருந்த போதிலும் இது சமூக நீதி பேசக்கூடிய திமுகவில் கூடிய இது போல சூழல் என்பது மிகுந்த வருத்தத்தை ஏற்படுத்தி இது கண்டி இந்த நிகழ்வு என்பது முதல்வரின் பார்வைக்கு செல்லுமா அல்லது அவர்களுக்கு அவ்வாறு ஏற்படுத்துவதற்கு காரணமான நடவடிக்கை எடுப்பாரா அல்லது இந்த ராஜினாமா செய்வதற்கான செய்த செய்யாததற்கான என்ன மாதிரி முடிவு எடுப்பார் என்ற எதிர்பார்ப்பு இருக்கிறது. குறிப்பாக சின்னத்தாய் கிருஷ்ணன் குறிப்பாக முப்பத்தி ஆறாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் thirunelveli மாநகராட்சி இருக்கிறார். குறிப்பாக இவர் எழுதிய கடிதம் கூட திமுகவுடைய அந்த கடிதத்தில் தான் அவருடைய கடித அவருடைய இந்த அந்த கடிதத்தை குறிப்பிட்டிருக்கிறார். அதாவது எனக்கு இது ஒரு ஒரு மாமன்ற உறுப்பினருக்கே இது போன்ற நிகழ்வு என்றால் தொடர்ந்து இது போன்ற நிகழ்வு தமிழகம் முழுவதுமே இருக்குமா என்ற ஒரு கேள்வியான எழுந்திருக்கிறது. இருந்தபோது முதல்வர் கண்டு கண்டுகொள்வாரா, முதல்வர் பாதைக்கு போகுமா, அல்லது அவர் மீது நடவடிக்கை எடுப்பாரா என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.